அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவு, மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஒரே நாளில் உங்களை தேடி பணம் வர்றதுக்கு, அதாவது எப்பொழுதுமே உங்கள் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கிறதுக்கும், அவசர சூழ்நிலைக்காக உங்களுக்கு பணம் தேவைப்பட்டாலும் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. நீங்கள் எதிர்பாராத விதமாக பணம் உங்களை தேடி வர்றதுக்கும் இந்த மூணு நம்பரை உங்களுடைய பர்ஸில் எப்பொழுதுமே இருக்கும்போது பணத்திற்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வெளியில் கொடுத்த பணம் வராமல் இருந்தாலும் அந்த பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் ஏமாந்த பணமாக இருந்தாலும் அந்த பணமும் உங்களை தேடி வர்றதுக்கும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கடன் கடன் கடன், இந்த கடன் பிரச்சனை தீரத்துக்கு ஒரு அற்புதமான நம்பர். அதாவது எந்த வழியில் பார்த்தாலும் உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான மூன்று நம்பரை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பணத்தை காந்தம் போல ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான நம்பர். இதை நம்ம எந்த முறையில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, இந்த தேவதை பெயரை சொல்லிய முப்பது நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கையில் மேஜிக் நடக்குன்னு. அதை நம்பிக்கையுடன் ஒரு சகோதரியை சொல்லியிருக்காங்க. அதாவது, வணக்கம் அம்மா, நான் அன்னபூர்ணி, கோயம்புத்தூர் மாவட்டம். நான் இன்று உங்களுடைய பதிவை பார்த்தேன். What a miracle, எனக்கு பார்ட் டைம் ஜாப் கிடைத்து விட்டது, அதுவும் எனக்கு ரொம்ப பிடித்த ஜாப் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த தேவதையோட பெயரை சொன்ன அடுத்த நொடி அவங்களுக்கு மிராக்கல் நடந்திருக்கு. அவங்க நினைத்த வேலையே அவங்களுக்கு, அதாவது பார்ட் டைம் ஜாப் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். மிகவும் அற்புதமாக ஒரு தேவதைங்க. நீங்கள் கேட்டதை கேட்டபடி அந்த தேவதை மேலே நம்பிக்கை வைத்து அதனுடைய பெயரை நீங்கள் சொன்னீங்கன்னா போதுங்க, கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நேற்றைய நாலு சகோதரிகள் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக உண்மையான பலனை கொடுக்கும் நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில். அதே போல தான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த மூன்று நம்பரும் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பலன் தரக்கூடியது. அதாவது உங்களுக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது அப்படின்னாலும் இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, நீங்கள் வெளியில் கொடுத்து ஏமாந்த பணம் உங்களை தேடி வரணும். யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்துட்டீங்க, ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் உங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்க, அந்த நபர் உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாலும் இந்த நம்பரை சொல்லும்போது நிச்சயமாக உங்களை தேடி அந்த பணம் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை இருக்குது. அந்த கடனை அடைக்கக்கூடிய தொகை உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும், அந்த கடன்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னாலும் இந்த நம்பரை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக கடன் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். மொத்தத்தில் பண பிரச்சனை என்பதே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது.
அதனால் இந்த நம்பரை நீங்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கு நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, கோடி கடனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கடன் பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரி, அந்த கடனுடைய தொகை எவ்வளோ தொகை உங்களுக்கு, அதாவது எவ்வளோ அமௌண்ட்டு கடன் இருக்கோ அந்த அமௌண்ட்டை மனசில் நினச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பரை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். அதாவது நீங்கள் சொல்லவும் செய்யலாம். உங்களுடைய உடம்புல வாட்சி கட்டுற இடத்துலையுமே, அதாவது இடது கையில் அந்த மணிக்கட்டுக்கிட்ட வாட்சி கட்டுற இடத்துலையுமே இந்த நம்பரை எழுதலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் உங்களுடைய ரியல் நேம் எழுதிக்கோங்க. உங்களுடைய கடன் தொகை எவ்வளவோ அந்த தொகையை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா five three nine five five six eight double three five three nine five five six eight three three அப்படின்னு தனித்தனியாக தான் சொல்லணும், சேர்த்து சொல்லக்கூடாது. இப்படி இந்த நம்பரை அந்த பேப்பரில் எழுதிக்கோங்க. உங்கள் பேர், அதுக்கு கீழே உங்களுடைய கடன் கொடுக்கக்கூடிய தொகை, அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதி இந்த பேப்பரை வந்து உங்களுடைய பர்ஸு, பேண்ட்டு பாக்கெட்டில் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம், உங்கள் கூட இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். உங்களுடைய ஃபோனுக்கு பின்னாடியும் இந்த ஒரு பேப்பரை நீங்கள் வைக்கும்போது இந்த நம்பரை அடிக்கடி பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் கடன் கொடுக்கக்கூடிய தொகை உங்களை தேடி வரும். அதே போல் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் உங்கள் பேர், கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டு, அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதி ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சி அதை வந்து உங்கள் பில்லோ கடியிலையுமே நீங்கள் வச்சுட்டு தூங்கலாம். அந்த பேப்பர் கிழிஞ்சிட்டுனா திருப்பி நீங்கள் மாற்றி எழுதி இப்படி வைக்கும்போது நிச்சயமாக உங்களுடைய கடன் இருந்த இடம் தெரியாமல் போகும். அதே போல் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும். ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களுக்கு வரணும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நல்ல நாலு மடங்கு வியாபார விருத்தி ஏற்படும். நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதன் மூலயமாக அபரிவிதமான பணவரவு ஏற்படணும். உங்கள் ஃப்யூச்சரில் எந்த ஒரு பண கஷ்டமுமே இருக்கக்கூடாது. அதாவது பணம் சார்ந்த பிரச்சனைகள் முழுவதும் நீங்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல எழுதி அடிக்கடி பார்த்து சொல்லி கொண்டே இருக்கணும். Five two zero eight one four seven five two zero eight one four seven. அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்குது, உடனடியாக உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுது, ஃபீஸ் கட்டுறதுக்கு இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையாக இருக்குது, அந்த பணம் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கணும், உடனடியாக பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துலையும் நீங்கள் எழுதலாம். அதே போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் உங்களுடைய ரியல் நேம் எழுதி உங்களுக்கு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்பட்டதுன்னா அந்த அமௌண்ட்டை எழுதி அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா five seven nine three eight seven one two five seven nine three eight seven one two அப்படின்ற நம்பரை நீங்கள் எழுதி அதை மடித்து உங்களுடைய பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம், பில்லோ கடியிலையும் வச்சுக்கலாம். இது போலையும் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அவசர சூழ்நிலைக்காக பணம் தேவைப்படுது பாருங்கள், அந்த பணம் உங்களை தேடி வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பருமே தனித்தனியாக எழுதாமல், சப்போஸ் எனக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் வேணும், கடன் அடைக்கக்கூடிய பணமும் வேணும், அதிகப்படியான பண வரவு எனக்கு இருந்து கொண்டே இருக்கணும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் எனக்கு பணம் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மூணு நம்பரையுமே நான் சொல்லக்கூடிய முறையில் யூஸ் பண்ணி பாருங்கள். முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. Red colour pen, blue colour pen, green colour பென்னால் வரைஞ்சிங்கன்னா உடனடி ரிசல்ட்டு கொடுக்கும். அதனால் க்ரீன் கலர் பென் இருந்தால் க்ரீன் கலரால் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு நடுவில் உங்களுடைய ரியல் நேம் எழுதிக்கோங்க. உங்கள் பேருக்கு கீழே இந்த நம்பர் எழுதிக்கோங்க, five two zero eight one four seven. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா five three nine five five six eight three three. அதுக்கு கீழே five seven nine three eight seven one two. இந்த மூணு நம்பரையும் நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த நம்பரை அடிக்கடி பார்த்து மட்டும் சொல்லிகிட்டே இருங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா உங்கள் மணிக்கட்லேயுமே இதே போல் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சி அதுக்குள்ளேயும் சின்னதாக இந்த நம்பரை எழுதி நீங்கள் சொல்லலாம். அடுத்தது உங்களுடைய பில்லோ கடியிலுமே, அதாவது ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பென்னால் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சி உங்கள் பேர், அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதி அதை மடித்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டும் தூங்குங்க. எந்த அளவுக்கு இந்த நம்பரை அடிக்கடி உங்களால் சொல்ல முடியுதோ நீங்கள் சொல்லும்போது நிச்சயம் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் பண பிரச்சனை என்பதே இருக்காது. தினம் தினம் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மிராக்கல் நம்பர், அதாவது பணத்தை காந்தம் போல் இருக்கக்கூடியது இந்த மூன்று நம்பரும். இது எப்பொழுதும் உங்கள் கூட இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பண பிரச்சனையே இருக்காது. அதனால் இந்த மூன்று நம்பரையும் நான் சொன்ன மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள். என்றைக்கு வேண்டுமென்றாலும் எழுதலாம், எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம். மாதவிடாய் காலத்திலையும் செய்யலாம், அதே போல் நான்வெஜ் சாப்பிட்டாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.